நண்பர்களே, நம்ம தென்காசி ரியல் எஸ்டேட் சார்பாக இன்றைக்கி ஒரு சூப்பரான லொக்கேஷனில் சூப்பரான வீடை கொண்டு வந்திருக்கோங்க. நம்ம நிற்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம வரும்போது ஏற்கனவே காமிச்சோம், ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. ரோட்லேருந்து அப்படி எட்டி பார்த்தா வீடு தெரியும், அந்த அளவுக்கு ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. நம்ம சொல்கிற இந்த வீடு தான் சேல்ஸுக்கு இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா கார்னர் ஃப்ளாட்டுங்க. இந்த பக்கம் வழி, அந்த பக்கம் வழி, கார்னர் ஃப்ளாட்டாக அமைஞ்சிருக்கிறதுனால நம்ம எந்த பக்கம் வேணாலும் வண்ட வண்டியை பார்க்கிங் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த வீடு ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் ரோட்டுக்கு பக்கத்துலேயே வந்திருக்கு. பக்கத்தில் உங்களுக்கு கடைகள், டீ கடை, மளிகை கடை, ஹாஸ்பிட்டலு எல்லா வசதிகளுமே பக்கத்துலேயே இருக்குது. இந்த ஏரியா பொறுத்தளவு கிரவுண்ட் வாட்டர் நல்லாயிருக்கும். ஸோ இந்த வீடு ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. ரேட்டு டீட்டெயில்ஸு மற்ற விவரங்களை தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப்பில் வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் லோன்லேயே இந்த வீட்டை வாங்கி தரதுக்கு தயாராக இருக்கிறோம். வீட்டை இவ்வளோ வந்து பாருங்கள். நம்ம சொல்கிற வீட்டுக்கு பக்கத்தில் கூடிய வீடுகள்லாம் பாருங்கள். நல்ல பெரிய பெரிய வீடுகளாக நல்ல மெயினான லொக்கேஷனில் இருக்குதுங்க. நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் ரோட்டுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற அந்த வீடு தான் விற்பனைக்கு இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே பார்க்கிங் சிம்பிளாக நீட்டாக கொடுத்துருக்காங்க.
கார் போய் பார்த்துருவோம்.
கார் பார்க்கிங்கில் ஒரு போர் இருக்குது. இந்த வீடு வடக்கு பார்த்து வாஸ்துபடி வந்துடுதுங்க. கிழக்கு பார்த்த மெயின் கேட்டு, தலைவாசல் வடக்கு பார்த்து வந்துடுது. பார்க்கிங் சிம்பிளாக ஒரு கார் நிப்பாட்டிக்கலாம். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வால் டைல்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த வீடு புது வீடுங்க. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் அப்படின்ற அமைப்போடு வந்துடுதுங்க. வடக்கு பார்த்து வாஸ்துபடி கனெக்ட் பண்ணி கட்டியிருக்காங்க. சுற்றிலும் நிறையா வீடுகள் இருக்குது பாருங்கள். வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம்.
ஹால் பதினொன்றுக்கு பதினாறு சைஸில் சிம்பிளாக நீட்டாக வந்துடுதுங்க. ஸ்பேசியஸான ஒரு ஹால். ஹால்லேருந்து நேராக போனால் கிச்சனுங்க. கிச்சன் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் வந்துடுதுங்க. கிழக்கு பார்த்து வாஸ்துபடி சமைக்கிறபடி கொடுத்துருக்காங்க. பொருட்கள்லாம் வைக்கிறதுக்கு நிறையவே ஸ்லாப் ஸ்பேஸ் இருக்குது. கிச்சனில் உங்களுக்கு ஃப்ரிட்ஜு வச்சுக்கலாம், அதுக்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. பொருட்கள் வைக்கிறதுக்கு நிறைய இடம் இருக்குது. இந்த வீடை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் பட்ஜெட்டுங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டே வந்திருக்கு. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடை பொறுத்தளவுக்கு ரெண்டு பெட்ரூம் ரெண்டு பெட்ரூமில் உங்களுக்கு பாத்ரூம் வந்துடுது. அது போக உங்களுக்கு மாடி படிக்கலையும் வெளியும் ஒரு பாத்ரூம் வந்துடுதுங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸ் வருது. இதில் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது, பார்த்துருவோம். இதில் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு. இந்த பெட்ரூம் இல்லாமல் பக்கத்து பெட்ரூம்லேருந்து உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடும். இந்த ஸ்பேசியஸான சிம்பிளாக நீட்டாக இருக்குது ஹால் பாருங்கள். இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு லோன் வந்து உங்களுக்கு ஆவரேஜாக முப்பது லட்ச ரூபா லோன் கிடைக்குங்க இந்த வீட்டுக்கு. இந்த வீட்டோட ஓனர் இந்த வீட்டை முப்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. வாங்க நேரில் வாங்க, எவ்வளோ கம்மி பண்ணி பேச முடியும் பேசி கொடுக்குறேன். இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு முப்பது லட்ச ரூபா நம்ம லோன்லேயே வாங்க முடியுங்க. நல்ல மெயினான லொக்கேஷனில் இருக்குது. ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குங்க இந்த வீடு.
ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக வந்துடுது. ஒரு பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம் இருக்குது, ஒரு பெட்ரூமில் பாத்ரூம் இல்லை. அதுக்கு பதிலாக நமக்கு மாடிப்படி கீழே ஒரு பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. வாங்க வெளியே உள்ள பாத்ரூம் பார்ப்போம். இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு ஒரு சின்ன ஃபேமிலிக்கு லோன் போட்டு வாங்குறதுக்கு ஏற்ற வீடுங்க. ஒரு மீடியம் சைஸ் பட்ஜெட்டில் ஒரு அருமையான வீடு. கவர்டு கார் பார்க்கிங் தான். மாடிப்படி கீழே இருக்கக்கூடிய பாத்ரூமில் ஒரு இந்தியன் டைப் டாய்லெட்டுங்க. ஒரு இந்தியன் டைப் டாய்லெட்டு ஒரு அருமையான லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. மொட்டை மாடியை பார்த்துருவோம். கூலிங் டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. வெயில் காலங்களில் வீட்டுக்குள்ளே ரொம்ப வெக்க இருக்காது. சுற்றிலும் உங்களுக்கு நிறைய வீடுகள் இருக்குது. இந்த வீட்டுக்கு பக்கத்தில் ரேஷன் கடை, மளிகை கடை, டீ கடை எல்லாமே ரொம்ப ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருதுங்க. மெயின் ரோட்டு ரொம்ப பக்கத்துலேயே வந்துடுது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப்பில் வாங்க. லோன் அரேஞ்ச் பண்ணி நாம் உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்றோங்க.